இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஏசாயாவை நான் துரிதமாக பார்க்கட்டும். நாம் அந்த தேவகுமாரர்களை புரிந்து கொண்டோம். இப்பொழுது நாம் பார்ப்போம். இஸ்ரவேலா, பாருங்கள், நீங்கள் அதை படிப்பீர்களானால் சகோதரனே, அது ஒன்று சேர்ந்து எழுதப்பட்டுள்ளது. இரண்டு முறைகள் அவர் அதை அடித்து விட்டார். நான் வேறொன்றை எடுக்கிறேன். நீங்கள் விரும்பினால் தயவு செய்து பட்டயங்களை மண்வெட்டிகளாக அடிப்பார்கள் என்னும் ஏசாயாவின் கருத்து கிறிஸ்துவின் ஆயிர வருட அரசாட்சியில் நிகழப்போவதா? அநேக நவீன மதவாதிகள் நமக்கு கூறுவது போன்று வேறு விதமாக மனிதனால் கொண்டு வரப்படும் ஒன்றா? என்னுடைய அருமையான சகோதரனே அல்லது சகோதரியே, நீங்கள் யாராயிருந்தாலும் இது ஒரு மனிதனின் கையெழுத்து போல் உள்ளது. ஆனால் எப்படியாயினும் யாராயிருந்தாலும் சரி, நீங்கள் முற்றிலும் சரியாக கேட்டிருக்கிறீர்கள். அப்பொழுது மண்வெட்டிகளை அடிப்பார்கள் அல்லது பட்டயங்களை மண்வெட்டிகளாக அடிப்பார்கள். அது ஆயிரம் வருட அரசாட்சியை கொண்டு வரும். இந்த நவீன மத கோட்பாட்டு குழுக்கள் எங்கும் சென்று மக்களுக்கு அறிவை போதித்து தேவனுடைய ராஜ்யத்தில் சேர்க்க முயல்கின்றனர். அது தேவன் தாமே இயற்கைக்கு மேம்பட்டவராய் இயற்கைக்கு மேம்பட்ட வல்லமையுடன் இயற்கைக்கு மேம்பட்டவைகளை விசுவாசித்து தேவனுடைய குமாரர்களை வணையும் இயற்கைக்கு மேம்பட்ட வல்லமையை பெற்றுக்கொள்ளும் மக்களிடம் வருவதாகும். அல்லேலூயா. அது இனிமேல் படித்தல், எழுதுதல், கணிதம் போன்றவையாய் இருக்காது. அது இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுந்த வல்லமையால் தான் இருக்கும். அப்பொழுது உலகமானது இனி யுத்தத்தை கற்பிக்காது. இன்றுள்ள ஒவ்வொரு நாடும், எந்த ஒரு அதிகாரமும், ஒவ்வொரு ராஜ்யமும் பிசாசினால் கட்டுப்படுத்தப்படுகின்றது. வேதம் அவ்வாறு கூறுகின்றது. இந்த நாட்களில் ஒன்றில் உலகத்தின் ராஜ்யம் நம்முடைய கர்த்தருடையதும் அவருடைய கிறிஸ்துவினுடைய ராஜ்யங்களாகவும் ஆகிவிடும். அவர் இப்பூமியில் ஆயிரம் வருடம் அரசாளுவார். சபை எடுத்துக் கொள்ளப்படும். அன்பான வாசகனே, சரியே, அது முற்றிலும் சரியே. அந்த லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர் ஊழியக்காரராவர். மனிதன் எண்ணக்கூடாத திரளான கூட்டம், ஒருவனும் எண்ணக்கூடாதுமான திரளான கூட்டமாக ஜனங்கள் அவர்கள் புறஜாதிகளாவர். இப்பொழுது இன்னும் ஒரு நிமிடம். அங்கே ஒரே ஒரு சிறு காரியம் இருக்கிறது, என்னால் முடியவில்லை. நான் இன்னும் சில நிமிடங்களில் சபையோடு ஜெபத்தை ஏறெடுக்க உள்ளேன். இங்கே கவனியுங்கள். இப்பொழுது இது மிக முக்கியமான ஒன்று என்று நான் நினைக்கிறேன். நான் வியாதியஸ்தருக்காக ஜெபிக்க வேண்டும். நாம் துரிதப்படுவோம். நாம் பகுத்தறிதலை வைப்பதற்கு பதிலாக நேராக சென்று விடுவோம். நான் உங்களை ஒன்று கேட்க விரும்புகிறேன். இங்கே வேறொன்றும் கூட இருக்கின்றது. நான் இதை மாத்திரம் எடுத்துக்கொண்டு அதை அடுத்த ஞாயிறு பார்க்கலாம் என்று நான் யூகிக்கிறேன். நண்பர்களே, இதன் பேரில் கவனம் செலுத்துங்கள். எவ்வளவு அழகாய் உள்ளது, கவனியுங்கள். இந்த கேள்வியை கேட்ட இந்த நபர் யாராயினும் இப்பொழுது நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
அந்த லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர் இப்பொழுது அவர்கள் ஊழியக்காரர், அவர்கள் சேவிப்பார்கள். நீங்கள் சரியாக நிலைப்படுத்தி கவனித்திருப்பீர்களானால் பழைய வேத வசனத்தில் நிழற்பட நேர்படிவத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் அதன் நிழலை எப்போதும் கவனியுங்கள். அது சரி, அது என்னவென்பதை பார்க்க திரும்பி பாருங்கள். இப்பொழுது சிலுவை முதற்கொண்டு அது எதிர்மாறாக இருக்கின்றது. நீங்கள் நிழல் என்றால் என்ன என்பதை காண வேண்டும் என்றால் நிழற்பட நேர்படிவம் என்ன என்பதை காண வேண்டும். அங்கே சிலுவையை எதிர்நோக்கி சார்ந்திருக்க வேண்டியிருந்தது. சிலுவை எவ்விதம் இருக்கும் என்பதை காண அங்கே நாம் திரும்பி பார்த்து நிழலை காண வேண்டியிருந்தது. இப்பொழுது அந்த நிழல் என்ன என்பதை காண நாம் சிலுவையிலிருந்து பார்க்க வேண்டியதாய் உள்ளது. புரிகிறதா? கிறிஸ்து அந்த நாளிலே பூமியில் இருந்தபோது என்னவாய் இருந்தார் என்றும் அப்பொழுது அவர் என்னவாய் இருந்தாரோ இப்பொழுதும் அவர் அவ்வாறு இருக்கிறார் என்பதையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். இதுதான் அவருடைய நிழல். நான் என்ன கூற முயல்கிறேன் என்பதை புரிந்து கொள்கிறீர்களா? துவக்கத்தில் அது எப்படிப்பட்டதாய் இருந்தது என்பதை நான் விவரித்ததை நீங்கள் அறிவீர்கள். இப்பொழுது நான் அங்கே இருந்து பார்ப்பேனானால் இது எப்படிப்பட்டதாயிருக்கும்? சிலுவை என்னவாய் இருந்தது என்பதை அறிந்து கொள்ள நான் அந்த நிழல் என்ன என்பதை நோக்கி பார்க்க வேண்டும். இப்பொழுது ஒரு நாளிலே இஸ்ரவேலிலே பாவம் இருந்தது. அங்கே ஒரு மனிதன் இருந்தான். அது லேவி என்னும் பெயரையுடைய கோத்திரம். அவர்கள் தங்களுடைய பட்டயங்களை உருவி மோசேயுடன் பாளையத்திற்கு சென்று பாவமாயிருந்த எல்லாவற்றையும் அழித்து போட்டார்கள். அது சரிதானே? தேவன் பார்த்து, நீங்கள் எனக்காக நின்று இதை செய்தபடியால் உங்களுடைய எல்லோரும் உங்களுக்கு பணிவிடை செய்வார்கள், நீங்கள் நேராக சென்று ஆலயத்தில் ஆசாரியர்களாய் இருங்கள் என்றார். அது சரிதானே? நீங்கள் ஆலயத்திலே இருங்கள், மற்றவர் வேலை செய்து பத்தில் ஒரு பங்கை கொண்டு வந்து உங்களை பராமரித்து பார்த்துக் கொள்வார்கள். அது சரிதானே? ஓ அல்லேலூயா! அந்த ஆலயம் என்னவா இருந்தது என்பதை நீங்கள் காண்பீர்களானால் அந்த லேவியர் மணவாட்டியா இருந்தனர். இப்பொழுது பாவமானது ஒவ்வொரு தருணத்திலும் எழும்புகையில் லேவியர் தங்கள் பட்டயங்களை உருவுகிறார்கள். பரிசுத்த ஆவியினால் பிறந்த மணவாட்டி அங்கே நின்று கொண்டு நேர்மறையில் உள்ள இயேசு கிறிஸ்து தான் எதிர்மறையிலும் இருக்கிறார். அதேதான் பாவம் இன்னுமாக பாவம்தான், அந்த காரியங்களை செய்வது தவறு என்று கூறுகிறார். அது சரி. அவர்கள் ஒரு பட்டயத்தோடு நின்று கொண்டிருக்கின்றனர். தேவன் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே இப்பொழுது உள்ளே வாருங்கள் என்று கூறுகிறார். அதுதான் மணவாட்டி. அங்கே ஊழியக்காரர் உள்ளனர். அந்த ஊழியக்காரர் எங்கே பாளையமிறங்கி இருக்கிறார்கள் என்று பாருங்கள். இந்த பக்கம் பன்னிரண்டு, நான் பொருட்படுத்தி கூறுவதோ இந்த பக்கமாக நான்கு, அந்த பக்கமாக நான்கு, அந்த பக்கம் நான்கு, அந்த பக்கம் நான்கு, பனிரெண்டு கோத்திரங்கள். பனிரெண்டு கோத்திரங்கள் தான் அந்த லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர். வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் பாருங்கள். அந்த நகரம் அதனுடைய பனிரெண்டு அஸ்திபாரங்களோடு இருப்பதை அவன் கண்டான். ஒவ்வொரு வாசலின் மேலும் ஒரு அப்போஸ்தலனுடைய பெயர் எழுதப்பட்டுள்ளது. பனிரெண்டு வாசல்கள், அதை சுற்றி பனிரெண்டு கோத்திரங்கள். அல்லேலூயா உட்கார்ந்து கொண்டிருக்கின்றன. அதன் உள்ளே மீட்கப்பட்டவர்கள் இருந்தனர். அல்லேலூயா. கருப்பு, வெள்ளை, மஞ்சள், பழுப்பு மற்றும் அவருடைய ரத்தத்தால் கழுவப்பட்ட எல்லோரும் அவருடைய ஊழியக்காரர்களாய் இருப்பர். அவர்கள் அவரோடு இருப்பார்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். அவர்கள் சூரியன் அவர்கள் மீது இனி விழுவதும் இல்லை. அவர்கள் இனி பசியோ தாகமோ அடைவதில்லை. முடிவே இல்லாத யுகத்தினூடாக கிறிஸ்துவுடனே கூட அவர்கள் என்றென்றுமாக அரசாளுவார்கள். ராஜாவாகிய அவரும் ராணியாகிய அவர்களுமே என்றென்றுமாக அரசாளுவார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நான் இவைகளை வைத்துக் கொள்வேன். தேவனுக்கு சித்தமானால் ஒருவேளை இன்றிரவு இவைகளை என்னுடன் கொண்டு வந்து அவைகளுக்கு இன்றிரவு பதிலளிப்பேன். அல்லது எப்பொழுதாயிலும் சகோதரனே, நாம் ஒன்றாக கூடி பேசுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் உங்களுடைய முழு இருதயத்துடனும் அவரை நேசிக்கின்றீர்களா? அதைத்தான் நாம் சுட்டிக்காட்டுகிறோம். வேத சாஸ்திரத்தை நோக்கி அல்ல, ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய செந்நிற வெள்ளத்தை நோக்கி. ரத்தத்தில் தான் ஜீவன் உள்ளது. ஆகவே நம்முடைய ஜீவனாயும் இப்பொழுது நமக்குள்ளே வாசம் செய்யும் தேவனுடைய ரத்தம் அவரே. பிணைக்கும் பிணைப்பு ஆசீர்வதிக்கப்படுவதாக. நாம் வியாதிஸ்தற்காக ஜெபிக்கப் போகையில் இப்பொழுது விசேஷமான ஒரு பாடலை பாட நான் விரும்புகிறேன். சகோதரி கெட்டி மற்றும் அவருடைய மகள், அவர்களுக்கு விருப்பமானால் இங்கே அவர்கள் வர நான் விரும்புகிறேன். இதுதான் உண்மையான பழைய பாடல், நம்பிடுவாய் என்னும் பாடலை நீங்கள் அதை எனக்காக பாட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் அந்த கதவு நடந்து வரும்போதும் எல்லா நாடுகளிலும் இந்த பாடல் என்னை பின்தொடர்ந்து வருகின்றது என்பதை நான் நினைவில் கொள்கிறேன். அவர்கள் அதை பாட நான் விரும்புகிறேன். அவள் அதை முதன்முறையாக வாசித்த போது அதை நான் முதன்முறையாக கேட்டேன். என்னுடைய நண்பர் ஒருவர் பால் ரேடார் அதை எழுதினார். மேலும் நாம் வியாதிஸ்தற்காக ஜெபிக்கும் முன் தேவனுடைய ஆசீர்வாதங்கள் இந்த வியாதியுள்ள மக்களின் மேல் அமர்ந்திருக்க இந்த பாடலை அவர்கள் பாட நான் விரும்புகிறேன். நாங்கள் நிறைய நேரம் எடுத்துக்கொண்டோம். சகோதரன் நெவில், மன்னிக்கவும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் கேள்விகளை விரும்புகிறீர்களா? நான் விரும்புகிறேன். ஓ, அவைகள் உண்மையாகவே நல்லவைகளாக உள்ளன. அவைகள் மிக நல்லவைகளாக இருந்தன. மற்றொரு கேள்வி குத்தும் உள்ளது. மேலும் உண்மையாகவே அவைகளில் சில இன்னும் முழுமையாக படித்து பார்க்கப்படவில்லை. இன்னுமாக ஓ படித்து பார்க்க நிறைய உள்ளன. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது எல்லோரும் உங்கள் மனதை கிறிஸ்துவின் மீது வைத்துக் கொள்ளுங்கள். கேள்விகளில் இருந்து தெய்வீக சுகமளித்தலுக்கு நாம் மாறுவோமாக. இங்கே ஜெபம் செய்யப்பட எத்தனை பேர் உள்ளீர்கள்? ஜெபிக்கப்பட விரும்புவோரின் கரங்களை நாங்கள் காணட்டும். சரி, நம்முடைய சகோதரிகள் இந்த அருமையான பாடலை பாடி முடித்தவுடன் ஒரு நொடியில் நாம் அவர்களை கொண்டு வந்து ஜெபிப்போம். அவர்கள் ஆயத்தமாகையில் இப்பொழுது உங்கள் முன் இருப்பதுதான் அந்த வாக்குத்தத்தம். இது அவருடைய வேதாகமம். இப்பொழுது வியாதிஸ்தர்களாகிய நீங்கள் உங்களால் முடியுமானால் இப்பொழுது பீடத்தை சுற்றி செல்லுங்கள். இப்பொழுது பரலோக பிதாவே, இந்த வேத வசனத்திற்காகவும் நம்பிடுவாய் என்ற இந்த பாடலுக்காகவும் இன்றைக்கு நாங்கள் மிகவும் நன்றியுள்ளவர்களாயிருக்கிறோம். சந்திர ரோகத்தை கொண்டிருந்த பையனின் தந்தையிடம் நம்பிடுவாய், ஏனெனில் யாவும் கைகூடும் என்று நீர் கூறுவதை எங்களால் கேட்க முடிகின்றது. இப்பொழுது தேவனே, பீடத்தண்டை ஜெபிக்கப்படுவதற்காக இம்மக்கள் வந்து கொண்டிருக்கையில் நாங்கள் இங்கே எதிர்மறையாக எதிர்மறையாக இருப்பதையும் நேர்மறையானது எங்களை சுற்றி இருப்பதையும் காண்கிறோம். எங்கள் மீதிருந்த அழியாமையின் ஆவி ஒருபோதும் அறியாது. அது காலா காலங்களாக இருக்கும். நாங்கள் இப்பொழுது உம்முடைய அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியக்காரராக எங்களுடைய சக மனிதன் சகாயத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும்படி புறப்பட்டு செல்கையில் ஒரே ஒரு மாற்றுபடிதான் உண்டு பிதாவே, அது உம்மை அவர்கள் மகிமைப்படுத்துவதே ஆகும். இப்பொழுது இந்த காலையில் வியாதியாய் அவதியுற்று பீடத்தண்டை நிற்பவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் தாமே அவர்கள் ஒவ்வொருவருக்கும் சுகத்தை அளிப்பாராக. சற்று முன் அந்த சகோதரிகள் பயப்படாதே சிறுமந்தையே என்று பாடியது போல உம்முடைய சிறு மந்தையாகிய எங்களுக்கு கர்த்தாவே அவர்களுக்கு ராஜ்யத்தை அருளுவது உம்முடைய நல்ல சித்தம் என்பதை நாங்கள் அறிவோம். நீர் எப்போதும் எங்கள் அருகாமையில் இருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்துள்ளோம். ஏனென்றால் நீர் எங்கே இரண்டு அல்லது மூன்று பேர் என்னுடைய நாமத்தினால் கூடியிருப்பார்களோ நான் அவர்கள் மத்தியில் இருப்பேன். அவர்கள் கேட்பது எதுவோ அதை நான் அவர்களுக்கு அளிப்பேன் என்று கூறியிருக்கிறீர். இப்பொழுது ஒருபோதும் தவற முடியாத தேவனுடைய வார்த்தையின்படி கர்த்தாவே ஒவ்வொருவருக்கும் சுகத்தை அருளும். அவர்கள் இங்கே நின்று காத்திருக்கின்றனர். நாங்கள் அவர்களை எண்ணெயினால் அபிஷேகித்து அவர்கள் மீது கரங்களை வைத்து விடுதலைக்காக வேண்டுகையில் அவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் ஆசனங்களுக்கு, தங்கள் வீடுகளுக்கு உம்மை துதித்துக் கொண்டு இயல்பாகவும் பரிபூர்ணமாகவும் சுகமடைந்தவர்களாக செல்வார்களாக. கர்த்தாவே, மறுபடியும் இன்றிரவு திரும்பி வந்து ஆராதனையில் தாங்கள் சுகமடைந்ததற்காக உம்மை துதித்து தேவனுக்கு மகிமையை செலுத்தட்டும். கர்த்தாவே, அதை அருளும். நாம் நம்முடைய தலைகளை தாழ்த்துகையில் சகோதரன் நெவில், உமக்கு விருப்பமானால் என்னுடன் வாருங்கள். சகோதரன் பிளிமேன், சகோதரன் டீட்ஸ்மேன் அல்லது இங்கே யாராவது, சகோதரன் காக்ஸ், நீங்கள் எல்லோரும் இங்கு வந்து பீடத்தண்டை எனக்கு உதவ நான் விரும்புகிறேன். இந்த நேரத்திலே சபையின் எல்லா மூப்பர்களையும் நான் அழைக்கின்றேன். நான் அவர்களுக்காக ஜெபிக்கையில் நீங்கள் விரும்பினால் அவர்களுக்கு வந்து உதவி செய்யலாம். இங்கே உள்ள எல்லோரும் உண்மையாகவே உத்தமமாக இருக்க நான் விரும்புகிறேன். நாங்கள் வியாதியஸ்தருக்காக ஜெபிக்கையில் நீங்களும் எங்களுடன் சேர்ந்து ஜெபிக்க நான் விரும்புகிறேன். சிறிது நேரத்திற்கு முன்பு மண்டபத்தை விட்டு வெளியே சென்ற இரத்தப்போக்குடைய ஒரு சிறு பையன் அங்கே இப்பொழுது பின்புறம் உட்கார்ந்திருப்பதை நான் காண்கிறேன். கர்த்தராகிய இயேசு இப்பொழுது அற்புதமாக அந்த இரத்தப்பெருக்கை நிறுத்தினார். பார்த்தீர்களா? அவருடைய இரக்கம் துதிக்கப்படுவதாக, அவருடைய நாமம் போற்றப்படுவதாக. கடந்த சில நாட்களாக எத்தனை பேர் சுகமடைந்திருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். அப்போஸ்தலர் நாட்களில் இருந்த அதே கர்த்தராகிய இயேசு சரியாக இப்பொழுது இங்கிருக்கிறார் என்பதை நினைத்து பாருங்கள். அது புறஜாதிகளின் முடிவை ஆரம்பித்தலாகும். இயற்கைக்கு மேம்பட்ட விசுவாசிகளின் மத்தியில் ஒரு பெரிய அசைவு சென்று கொண்டிருக்கிறது. ஏனென்றால் தேவன் இங்கிருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்கிறோம். உங்களுடைய மகிமைப்படுத்தப்பட்ட சரீரம் சரியாக இப்பொழுது இங்கே கூடாரத்தில் இருக்கின்றது என்பதை சற்று எண்ணி பாருங்கள். பரிசுத்த ஆவியின் பிரசன்னம்தான் உங்களுடைய மகிமைப்படுத்தப்பட்ட நிலையாக இருக்கின்றது. நீங்கள் சரியாக இப்பொழுது கிறிஸ்துவிற்குள் மகிமைப்படுத்தப்பட்டுள்ளீர்கள். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். ஒரு பேட்டரி என்ற மின்கலத்திற்குள் மின் சேமிப்பு நடந்து கொண்டிருப்பது போல உங்களுடைய சொந்த மகிமைப்படுத்தப்பட்ட சரீரம் உங்களுக்கு வல்லமையை அளிப்பதற்கு கிறிஸ்து இயேசுவிற்குள்ளாக இப்பொழுது சரியாக உங்கள் அருகிலேயே இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறது. பரிசுத்த ஆவி உங்களுக்குள் இருக்கின்றது. அது உங்களுடைய சரீரத்தில் புதிய வலிமையை உங்களுக்கு அளிக்கவே இருக்கின்றது. நீங்கள் பெற்றுள்ள சுகவீனத்திலிருந்து உங்களை சுகப்படுத்தி உங்களை சுகமுள்ளவர்களாக்கும்படி செய்கின்றது. இப்பொழுது நான் சபையினிடத்தில் விரும்புவது, அவர்கள் விரும்பினால் நம்முடைய சகோதரிகளுடன் சேர்ந்து அவர்கள் அந்த பாடலை மறுபடியும் பாடுவார்களானால் நலமாயிருக்கும். இப்பொழுது பீடத்தண்டை நீங்கள் ஒவ்வொருவரும் இப்பொழுது நண்பர்களே, நான் ஒரு வஞ்சகனாக இருப்பேனானால் அதன் உண்மையை நான் அறியேன். என் முழு இருதயத்துடன் ஜனங்களுக்கு உதவி செய்ய நான் முயற்சித்துக் கொண்டிருக்கிற ஒரு கிறிஸ்தவராக இருக்க நான் முயற்சித்துக் கொண்டிருக்கிறேன். தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு நான் உதவ முயற்சித்துக் கொண்டிருக்கிறேன். நான் என்னுடைய பரலோக பிதாவை நேசிப்பேனானால் அவருடைய பிள்ளைகளாகிய உங்களையும் நான் நேசிக்கிறேன். நான் அப்படி இல்லை எனில் நான் உங்களை வஞ்சித்துக் கொண்டிருப்பேனானால் நான் தேவனை வஞ்சிக்க முயற்சித்துள்ளேன். நீங்கள் அவருடைய பிள்ளைகள். தேவனை யாருமே வஞ்சிக்க முடியாது. நான் உங்களுக்கு உதவிடவே முயற்சித்துக் கொண்டிருக்கிறேன். அதன் காரணமாகத்தான் தேவன் என்னுடைய முயற்சிகளை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். ஒருவேளை அவைகள் மிகவும் குறைவுள்ளதாக இருக்கலாம். அவைகளில் சிலவற்றை குறித்து நான் வெட்கப்படுகிறேன். நான் அவைகளை குறித்து வெட்கப்பட்டு என்னுடைய முயற்சிகளுக்காக மனம் வருந்துகிறேன் என்பதை தேவன் அறிவார். ஆனால் நான் தேவனுடைய ராஜ்யத்திற்காகவும் அவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் உதவத்தான் என்னால் முடிந்த எல்லாவற்றையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். இங்கே சரியாக மேடையின் மீது இயேசுவை இந்த காலை வேளையில் உங்களுடைய சுகமளிப்பவராக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய ஆசனங்களுக்கும் உங்களுடைய வீட்டிற்கும் நலமுள்ளவர்களாக சுகமடைந்தவர்களாக திரும்பி செல்வீர்கள். இப்பொழுது இங்கே நூற்றுக்கணக்கானவர்களையும் உலகெங்கிலும் ஆயிரம் ஆயிரம் பேர்களையும் அவர் சுகமாக்குகிறார் என்றால் உங்களை சுகமாக்க அவரால் முடியாதா? விசுவாசிக்க மாத்திரம் செய்யுங்கள். சரி சகோதரிகளே, சகோதரன் நெவில், நீங்கள் வந்து அவர்களை அபிஷேகிக்க நான் விரும்புகிறேன்.